என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு சவால் விட்டு சொல்கின்றேன். தங்கமே, இன்று உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை முழுமையாக கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக நாளை விடியலில் உனக்கு என்ன நடக்கும், உன் வாழ்க்கையில் இனிமேல் என்ன விஷயம் எல்லாம் நடக்கும் என்பதையும் இன்று இரவே உனக்கு கனவில் கண்டுவிடுவாய். நான் உனக்கு அவற்றையெல்லாம் இன்றே உணர்த்தி விடுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி உனக்கே அறியாமல் பல விஷயங்கள் நடக்கின்றது. நீ ஓரிடத்தில் இருக்கும்போது உன்னை பற்றி பேசுவதும், நீ அங்கிருந்து சென்ற பிறகு அவர்கள் உன்னை பற்றி பேசுகின்ற விதமும் மிகவும் வித்தியாசமாக இருக்கின்றது. இப்படி உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து கொண்டே இருப்பதனால் என் பிள்ளை உனக்கு இப்போது சில விஷயங்களின் மீது சந்தேகம் ஏற்பட்டு விட்டது. என் தங்கமே, என்ன என்று தெரியுமா? தம் வாழ்க்கையில் நம்மை சுற்றி இவர்கள் என்னதான் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று என் குழந்தை நீ யோசிக்க தொடங்கிவிட்டாய். இனியும் நம் வாழ்க்கை இப்படி போய்விடுமா, அல்லது இவர்கள் எல்லாம் ஒரே அடியாக வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி விடலாமா? நாம் ஒரு சிலரை ஒதுக்க நினைத்தால் நிச்சயமாக எல்லோருமே நாம் வாழ்க்கையை விட்டு ஒதுக்கி செல்ல நேர்ந்திடுமே. நமக்கென்று யாரும் இல்லாமல் போய்விடுவார்களே. சில உறவுகள் வாழ்க்கைக்கு அவசியம் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். நீ அப்படி நினைத்தாலோ என்னவோ, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று உண்மையான உறவையும் எதையுமே உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் இந்த வாழ்க்கை இனிமேல் எப்படி நகர்த்த வேண்டும் என்று யோசிக்கின்றாய். இனி என்ன நடக்கும்? நாம் என்ன செய்ய நினைத்த காரியம் வெற்றி பெறுமா? நாம் எதை நினைத்து எந்த ஒரு காரியம் தொடங்க நினைக்கின்றோமோ, நாளை எந்த ஒரு விஷயத்திற்காக பயணிக்கப் போகின்றோமோ, எந்த காரியத்தில் வெற்றி கிடைக்குமோ, அல்லது நாம் விரும்பியது கிடைக்குமோ, நாம் விரும்பிய நபர் நம்மோடு பேசிவிடுவார்களோ என்றெல்லாம் பலவிதமான எண்ணங்கள் உனக்கு ஓடிக்கொண்டிருக்கின்றது. அவை எல்லாவற்றிற்கும் இன்று உன் அம்மா உனக்கு தீர்வினை கொடுத்து விடத்தான். அதை விட வேறு எது சந்தோஷம் எனக்கு இல்லை அல்லவா? இன்று இரவே உனக்கு அதை நான் உணர்த்தி காட்டுகின்றேன். என் குழந்தையே, வேண்டாத வெறுப்பாக சிலர் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களினுடைய நடவடிக்கைகள் எதுவுமே உனக்கு பிடித்தமில்லை. ஆனாலும் அவர்களை உன் வாழ்க்கையில் கடந்து செல்ல முடியவில்லை.
அது காலத்தில் உடைய கட்டாயமாக உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் இனி என்ன நடக்கும்? இனிமேல் இவர்களை விட்டு செல்ல வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? எதற்கு இந்த வாழ்க்கையில் இத்தனை கொடுமைகள் நமக்கு மட்டும் நடக்கிறது? எதிலுமே ஒரு தெளிவான முடிவினை எடுக்க முடியாத சூழ்நிலையே நமக்கு மட்டுமே ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என்று என் பிள்ளை மனம் வருந்தியாய் அல்லவா? இவர்களின் ஆட்டம் எல்லாம் நீண்ட நாட்களுக்கு செல்லுபடியாகாது. இவர்கள் என்னெல்லாம் உன் வாழ்க்கையில் செய்கிறார்கள் என்பதையும் உணரப் போகின்ற தருணம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் செய்கிறார்கள், மற்றவர்களுக்கு வெட்ட வெளிச்சமாக நீ போட்டு காட்ட வேண்டிய காலநிலை இப்போது வந்துவிட்டது. இவர்கள் உன்னை சுற்றி சுற்றி எத்தனை சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? நீ இல்லாத நேரத்தில் அவர்கள் பேசுகின்ற செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை எத்தனை மாற்றங்களை தந்து கொண்டிருக்கின்றது. உன்னை பற்றி மற்றவரிடம் அவர்கள் பேசுகின்ற விதங்கள் எல்லாமே மிகவும் வித்தியாசமாகவும் ஏற்றுக்கொள்ள முடியாததாகவும் நான் இருக்கின்றது. யார் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க செய்வார்கள் என்று நினைத்தாயோ அவர்கள்தான் இன்று உன் வாழ்க்கைக்கு உனக்கு எதிராக பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார். சூழ்ச்சிகள் நிரம்பிய உலகம், சாணக்கியத்தனம் அதிகமாக இருக்க வேண்டும் என்று உன் அம்மா உனக்கு பல முறை சொல்லியிருக்கின்றேன். முதலில் உனக்கு துரோகத்தை செய்தவர்கள் யார் என்றும் அடையாளம் காட்டி தருகின்றேன். என் தங்க பிள்ளையே, யார் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்பதை நான் உனக்கு நிச்சயமாக அடையாளத்தோடு சொல்லி காட்டுகின்றேன். இவரிடத்தில் இனிமேல் எப்படி பழக வேண்டும் என்று நான் சொல்லும்போது நிச்சயமாக அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காலம் உனக்கு உணர்த்திய விஷயங்கள் எல்லாமே அந்த நேரத்தில் என் பிள்ளை நீ ஏற்க தவறினாய். ஒருவர் மீது கொண்டிருக்கின்ற அந்நிய நம்பிக்கை அவர்களை பற்றி மற்றவர்கள் பேசும்போது அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அல்லவா? நீ யாருக்காக அன்று அவர்கள் பக்கம் நின்றாயோ இன்று அவர்களே உன் வாழ்க்கையில் ஒதுக்கவும் செய்திருக்கின்றார்கள். என் குழந்தையே, முதலில் அடுத்தவர்களுக்காக ஒரு விஷயத்தை நீ செய்கிறாய் என்றால் மீண்டும் அதற்கு பலனாக அவரிடத்திலிருந்து எதையுமே எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும். யாரிடத்திலாவது எதையாவது எதிர்பார்த்து நிற்கும் போது அதை அவர்கள் தமக்கு தராத போதும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையே உனக்கு வெறுப்பதாக மாறிவிடும். இனி ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களும் மாறிவிடும். உனக்கு தடங்கல்களோ தாமதங்களோ ஏற்படும் போது யாரிடத்திலும் நின்று நீ உதவி கேட்காதே. அதிலும் குறிப்பாக யாரும் நீ உதவிகளை அதிகமாக செய்து கொடுத்தாயோ அவரிடத்தில் சென்று கேட்காதே. அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களுக்கெல்லாம் ஒரு நாளும் உனக்கு நல்ல தீர்வு கொடுத்து விடது கிடையாது. மாறாக உன்னை எந்த அளவிற்கு குழப்பிவிட முடியுமோ அந்த அளவிற்கு உன்னை குழப்பி விடுகின்றார்கள். பல குழப்பத்தையும் இதுவரை உன் வாழ்க்கையில் அவர்கள் தந்திருக்கின்றார்கள். இனிமேலும் அவர்கள் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு தீர்வினையும் நடக்காமல் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்று உன்னை சுற்றி நடப்பதற்கு இந்த தாயானவள் உனக்கு உறுதியளிக்கின்றேன். இன்று இரவு நீ உறங்க செல்வதற்கு முன்பாக எந்த ஒரு கெட்ட விஷயங்களையும் சிந்திக்காமல் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும், நம் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், எது நம் வாழ்க்கையில் நடந்தால் அது சந்தோஷம் என்பதையும் பற்றி மட்டுமே சிந்தித்துவிடு. நீ உறங்க வேண்டும் என்று என் பிள்ளை நீ அப்படி நீ உறங்குவாயானால் நிச்சயமாக இன்று உன்னுடைய கனவில் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை இப்படி எல்லாம் இருக்கும் என்பதையும் நான் உனக்கு உணர்த்தி காட்டி விடுவேன். உன்னுடைய சிந்தனைகள் எல்லாம் எதை சார்ந்து இருக்கின்றதோ அதை சார்ந்து மட்டும்தான் உன் வாழ்க்கையில் உனக்கானவை எல்லாம் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற பல விஷயங்களினால் என் பிள்ளை மனமடைந்து போயிருக்கின்றாய். தேவையற்ற விஷயம் என்று தெரிந்துவிட்ட பிறகு அதில் நீ மனமுடைந்து போவதினால் எந்த ஒரு பலனும் இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இன்றும் என்றும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளால் உன்னுடைய மனதில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விதமான மனக்கசப்புகளும் நீங்கி இனிமேல் உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை உன் வராகி அம்மா நான் உனக்கு பரிசாக கொடுக்கின்றேன். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்காவிட்டாலும் ஒரு சில சந்தோஷங்களை உனக்கு நிச்சயமாக கொடுத்திருக்கின்றது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையே, நீ வாழ்வதற்கே தகுதி இல்லை என்றாலும் ஒரு காலத்தில் சொல்லி திரிந்தாய். ஆனால் இப்போது எப்படியெனும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைக்க தொடங்கிவிட்டாய் அல்லவா?
இது ஒன்று போதாதா உன்னை மேலே கொண்டு வர? இந்த வராகி அனைத்து செயல்களும் செய்வதற்கு என் குழந்தைக்கு இருக்கின்ற நம்பிக்கையின் பலனாக இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல மாற்றங்களையும் பல நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. நான் உன் வாழ்க்கையை என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் பாதுகாப்பாக வைத்திருக்கின்றேன். அதனால் இனி நடக்கப் போவதை நினைத்து இனி என்ன நடக்குமோ எது நடக்குமோ என்றெல்லாம் எண்ணிக்கொண்டு நீ மனம் வேதனைப்பட்டோ அல்லது மனதளவிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை சுமந்து கொண்டோ காயப்பட்டு நின்று கொண்டிருக்காதே. இனி நான் எல்லாவற்றையும் உனக்கு ஏற்றார் போல சூழ்நிலைக்காக உருவாக்கி கொடுக்கின்றேன். மனமகிழ்ச்சியோடு இன்று இரவை கடந்து வா. நிச்சயமாக நாளை விடியலை நீ எதிர்பார்த்த விடியலாக மாற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. என் பொறுப்பிலிருந்து ஒரு நாளும் நான் தவற விட மாட்டேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழுமையாக உண்டு.